Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம கண் கருவளையத்தை 7 நாள்லே விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்ஸ், எல்லாராலும் ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிம்பிளான டிப்ஸு. அதே சமயத்தில் நல்ல உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் அண்ட் பெர்மனன்ட் ரிசல்ட்டை வந்து இது கொடுக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு க்ளீன் கண்டெய்னர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் பார்த்து ட்ரையான கண்டெய்னராக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் போல் விளக்கெண்ணெய் சொல்லக்கூடிய ஆமணக்கெண்ணெய் சுத்தமானதாக பார்த்து சேர்த்துக்குங்க. ஆங்கிலத்தில் கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. இதில் அதிகமான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. பொதுவாக கண் கருவளையம் வருவதற்குண்டான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மன உளைச்சல், இதனால் குறைவான தூக்கம், இல்லைன்னா நிறைய கம்ப்யூட்டர் மொபைல் பார்க்கறதுனால அதிகமான உஷ்ணம். இந்த அதிகமான உஷ்ணத்தினால கண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை குறைய ஆரம்பிக்கும். ரெகுலராக இருக்கக்கூடிய அந்த பிளட் சர்க்குலேஷன் இருக்காது. இதனால கண்ணை சுற்றி கருவளையங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும். இந்த விளக்கெண்ணெயில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்ம கண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை குறைத்து கண்ணுக்கு நல்ல ஒரு ஈரப்பதத்தை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய கருமையை நீக்கிறதுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நீக்கிறதுக்கு பயன்படுது. அடுத்ததாக இது கூட ஒரு 3 டீஸ்பூன் போல் கற்றாழை ஜெல் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் இருந்ததுன்னா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கற்றாழை ஜெல் தான் பயன்படுத்தியிருக்கேன். கற்றாழை ஜெல் நமக்கு நல்ல ஒரு மென்மையை கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ஃபாஸ்ட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு பயன்படுது. அதுக்கு அடுத்ததாக இது கூட 2 டீஸ்பூன் போல் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ரோஸ் வாட்டர் நல்ல ஒரு நறுமணமாகவும் அதே சமயத்தில் நம்ம கண்ணுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை தந்து நம்ம ஒரு டென்ஷனை குறைத்து நல்ல ஒரு தூக்கத்தை தருவதற்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி தான் சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நார்மலாக வெளியிலேயே வச்சு பயன்படுத்தலாம். 7 நாளுக்கு வரைக்கும் வச்சு பயன்படுத்த முடியும். இதை இப்போ எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஒரு சின்னதாக ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த க்ரீமை ஒரு 1/2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தயிர் வந்து கொஞ்சம் லைட்டாக திரிஞ்சா போல் வரும். நல்லா பீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீமியாக கிடைக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். இதை நீங்கள் நைட்டில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி இல்லை சோப்பை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிவிடுங்க. டவல் யூஸ் பண்ணி தொடச்சிருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு கண்ணை சுற்றி தடவி விடுங்க. சர்க்குலர் மோஷனில், அதாவது வட்ட வடிவில் தடவி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் தடவி விடுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நார்மல் தண்ணியை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடுங்க. சோப்போ இல்லைனா வந்து ஃபேஸ் வாஷோ எதுவுமே அந்த டைமில் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே ஓவர் நைட் அது அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அந்த எண்ணெய் வந்து அந்த எண்ணெய் பிசு வந்து கொஞ்சமாச்சும் அந்த கண்ணை சுற்றி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் அந்த இடத்துல உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் வந்து சோப்பையோ இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டினியூவாக நீங்கள் ஒரு 7 டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே இந்த கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து தேடி வந்து சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெமெடி எடுக்கும்போது நிறைய தண்ணீர் குடிங்க. எந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்க முடியுமோ தண்ணீர் குடிங்க.
வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய் அதிகமாக எடுத்துக்கங்க. ஸோ சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது